Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை இருபத்தி மூன்று. ரித்விக்கின் திடீரென்ற பேச்சும் செயலும் மாற்றங்களும் ஏன் என புரியாமல் குழம்பி போயிருந்தாள் நட்சத்திரா. முன்பு கூட அன்பும் பாசமுமாக பழகுவானே தவிர இப்படி அவளை சீண்டியதெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போது ரித்விக்கின் செயல்கள் அனைத்தும் அவளை வம்புக்கு இழுத்து சீண்டுவதே தன் வேலை என்பது போல் இருந்தது. அதில் அரை மணி நேரம் கூட அவனை சமாளிக்க முடியாமல் திணறியவள் குழப்பமாக அவனை பார்த்து, என்னாச்சு உங்களுக்கு எனவும், என்னென்னமோ ஆச்சுன்னு வச்சுக்கோயேன் என்றான் ரித்விக். ரித்விக் மகளிடம் நடந்து கொள்வதை காணும்போது இந்துவுக்கு அத்தனை சந்தோஷமாக இருந்தது. அதில் புன்னகையோடு அவனுக்கு உணவு எடுத்து வைத்தவர், மாமா அவசரமா ஒரு மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டாங்க ரித்வி, உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க என்றார். அதனால என்ன மாமி, வேலைதான் முக்கியம். நேத்து நான் கூட தான் வேலை இருக்குன்னு ஃபங்க்ஷனுக்கு வரல. நீங்க என்ன புரிஞ்சுக்கலையா? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை மாமி என்றவன் சாப்பிட்டு முடிக்கும் நேரம், நான் நக்ஷுவை கூட்டிட்டு கிளம்புறேன் மாமி என்றான். அவன் அருகில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவள் இதை கேட்டு திகைத்து, என்னது ஈவினிங் தானே போறதா பிளான் என கேட்கவும், அது வீட்டுக்கு, இப்போ நாம வெளியே போக போறோம் என்றான் அவளை பார்த்து குறும்பாய் கண் சிமிட்டி ரித்விக். இதை கண்டு அடுத்த வார்த்தை பேச முடியாமல் நட்சத்திரா திகைத்து போய் அமர்ந்திருக்க அவர்கள் இருவருக்கும் தனிமை கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் இந்து. இப்படியே என்ன நீ பார்த்துக்கிட்டு இருக்க போறேன்னா எனக்கும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க ஓகே தான், ஆனா வெளியே கிளம்பணுமே என்றான் ரித்விக். அதில் சட்டென்று தன் பார்வையை திருப்பிக் கொண்டவள், நான் ஒன்றும் உங்களை பார்க்கல எனவும், பார்த்தாலும் தப்பு இல்லைன்னு தான் நானும் சொல்றேன் என்றான் ரித்விக்.
அதில் வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து வேகமாக எழுந்து கொண்ட நட்சத்திரா அறைக்குள் செல்ல, சீக்கிரம் ரெடியாகிட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன் என இந்துவுக்கு கேட்க வேண்டும் என்றே கத்தி பேசினான் ரித்விக். அதில் வேறு வழியில்லாமல் சென்று தயாராகியவள், என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் திடீர்னு நடந்துக்கிறாங்க என்ற யோசனையோடே வெளியில் வந்தாள் நட்சத்திரா. நேராக ஷாப்பிங் மாலில் சென்று ரித்விக் காரை நிறுத்தவும், இங்க எதுக்கு வந்திருக்கோம் என்றாள் நட்சத்திரா. இந்த ஷாப்பிங் மால் விலைக்கு வருதான், அதான் எவ்வளவுன்னு கேட்டுட்டு கையோட வாங்கிட்டு போகலாம்னு வந்தோம் என்றவன் காரில் இருந்து கீழே இறங்க அவனை முறைத்து கொண்டே இறங்கினாள் நட்சத்திரா. காலை பத்தரை மணிக்கே இவர்கள் வந்துவிட்டதால் ஷாப்பிங் மாலின் பல கடைகள் திறந்திருக்கவே இல்லை. அந்த இடத்தை சுத்தம் செய்பவர்கள் மட்டுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க மெல்ல அவளோடு உள்ளே நுழைந்தான் ரித்விக். சுற்றிலும் பார்வையை சுழற்றியவாறே, இவ்வளவு சீக்கிரம் இங்க வந்து என்ன செய்ய போறோம் என சலிப்பாக அவள் கேட்க, அதான் சொன்னேனே ஷாப்பிங் மாலை விலைக்கு வாங்கிட்டு போகலாம்னு என அவன் வம்பு செய்ய, ரொம்பத்தான் என்று வாய்க்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டவள் அதன் பின் வேறு எதுவும் கேட்காமல் அமைதியாகவே ரித்விக்கின் பின்னே சென்றாள். நேராக திரையரங்கு இருக்கும் தளத்திற்கு சென்றவன் புதிதாக வந்திருந்த படத்திற்கு இரண்டு டிக்கெட்டுகளை வாங்க, நாம படத்துக்கா வந்திருக்கோம் என்றாள் திகைப்போடு நட்சத்திரா. இல்ல என ரித்விக் ஏதோ சொல்ல தொடங்கும் போதே அவன் முன் கையெடுத்து கும்பிட்டவள், வேண்டாம் சாமி, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் எனவும் பொங்கி வந்த புன்னகையை தனக்குள் மறைத்து கொண்டான் ரித்விக். அவனிடம் கேட்கவில்லை என்றாலும் அவளுள் ஆயிரம் கேள்விகள் இருந்தது. என்ன இது திடீர்னு, எதுக்காக சினிமா, அதுவும் காலையிலேயே, இதுக்கு தான் வந்தாங்களா இங்க? இப்படி முடிவில்லாமல் கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்க யோசனையோடு அமைதியாக நின்றிருந்தாள் நட்சத்திரா. படம் தொடங்க இன்னும் அரை மணி நேரம் இருந்தது. அங்கிருந்த சில திறந்திருந்த கடைகளுக்கு அழைத்து சென்று மெல்ல ஒரு சுற்று சுற்றிவிட்டு வந்தான் ரித்விக். படம் தொடங்கும் நேரம் வரவும், வா இப்போ போனா சரியா இருக்கும் என ரித்விக் அவளை அழைத்து செல்ல, இதுக்கு கொஞ்சம் லேட்டாவே வந்திருக்கலாமே என்று எண்ணியவளாக அவனுடன் சென்றாள் நட்சத்திரா. பாப்கார்ன், கோக் என வாங்கி கொண்டு உள்ளே சென்று அமர்ந்தவர்கள் படம் பார்க்க தொடங்கவும் பத்து நிமிடம் கடந்திருந்த நிலையில் நட்சத்திராவின் விரலோடு தன் விரலை கோர்த்து கொண்டான் ரித்விக். அதில் திடுக்கிட்டு நட்சத்திரா திரும்பி அவனை பார்க்க அவனோ திரையிலேயே பார்வையை பதித்தபடி அமர்ந்திருந்தான். சில நொடிகள் தொடர்ந்து பார்த்தும் ரித்விக் தன்னை திரும்பி பார்க்காததில் மெல்ல தன் விரலை நட்சத்திரா விடுவித்து கொள்ள முயல இன்னும் இறுக்கமாக அவள் விரலை கோர்த்து கொண்டவன் திரையை மட்டும் பார்த்திருந்தான். என்ன செய்றீங்க, கையை விடுங்க என்றாள் நட்சத்திரா. ஏன் இப்படியே இருந்தா என்ன என ரித்விக் கேட்கவும், யாராவது பார்க்க போறாங்க விடுங்க என்றாள் நட்சத்திரா. யார் பார்த்தா நமக்கு என்ன என்றவன், படத்தை பாரு, இந்த இருட்டுல யாரும் தேடி வந்து உன் கை என் கையோட கோத்து இருக்கான்னு பார்க்க போறது இல்லை எனவும், இன்னைக்கு என்னதான் ஆச்சு உங்களுக்கு என்றாள் நட்சத்திரா. விளக்கமா சொல்லட்டுமா என அவள் முகத்தருகே ரித்விக் குனியவும் சட்டென பின்னுக்கு நகர்ந்தவள் படத்தை பார்ப்பது போல் திரும்பிக் கொள்ள அவளின் செயல்களை எல்லாம் ஒரு புன்னகையோடு பார்த்தபடியே படத்தின் மேல் தன் கவனத்தை திருப்பினான் ரித்விக்.
சற்று நேரத்திற்கு எல்லாம் நட்சத்திரா பாப்கார்னை சாப்பிட்டபடியே படத்தில் கவனமாக அவ்வப்போது திரும்பி அவளின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான் ரித்விக். முழுதாக அவள் இறுக்கங்கள் தளர்ந்து விடவில்லை என்றாலும் லேசான ஒரு புன்னகை நட்சத்திராவின் முகத்தில் வந்து அமர்ந்திருந்தது. அது அந்த இருளிலும் ஒளிர அதை ரசித்தபடியே படத்தை பார்த்து முடித்தவன் இறுதி வரை அவளின் விரல்களை கோர்த்திருந்த தன் கைகளை விலக்கிக் கொள்ளவே இல்லை. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இருவரும் விடுமுறையில் வீட்டில்தான் இருந்தனர். தாமதமாக எழுந்து காலை உணவை முடித்து கொண்டு தொலைக்காட்சி பார்த்தபடி இருவரும் அமர்ந்திருந்தனர். தன் அருகில் அமர்ந்திருந்தவனை திரும்பி திரும்பி நட்சத்திரா பார்த்து கொண்டிருக்க, என்ன தெரியுது என் முகத்துல என்றான் ரித்விக். அதெல்லாம் ஒன்றும் இல்லை என நட்சத்திரா அங்கிருந்து எழுந்து கொள்ள முயல அவளின் கையை பிடித்து இழுத்து அமர வைக்க முயன்றதில் எதிர்பாராமல் நட்சத்திரா தடுமாறி அவன் மேலேயே விழுந்தாள். அதில் ரித்விக் அவளோடு தன்னை சேர்த்து பிடித்து கொள்ள, என்ன செய்றீங்க விடுங்க என நட்சத்திரா பதட்டப்பட, எதுக்கு என திரும்பி திரும்பி பார்த்தேன்னு சொன்னாதான் விடுவேன் என்றான் ரித்விக். நான் பார்க்கலையே என்று நட்சத்திரா முகத்தை திருப்பிக் கொள்ள, அப்போ இப்படியே இரு என்றான் ரித்விக். கிட்டத்தட்ட அவன் மேல் சரிந்திருந்தவள் வேகமாக அவன் கைகளில் இருந்து விலக முயல அதற்கு வாய்ப்பளிக்காமல் மேலும் அவளை தன்னோடு சேர்த்து இறுக பிடித்து கொண்டான் ரித்விக். இதில் நட்சத்திராவின் மனம் படபடவென்று அடித்து கொள்ள பார்வையை தழைத்து கொண்டவாறே, இல்ல நீங்க ஆபீஸ் போகலையா, வீட்லேயே இருக்கீங்களேன்னு தான் யோசிச்சேன் என்றாள் நட்சத்திரா. இவ்வளவுதானே, இதை நீ என்கிட்டயே நேரா கேட்டிருக்கலாமே என்றபடியே அவளை ரித்விக் விடுவிக்க வேகமாக அவனிடம் இருந்து நான்கடிகள் தள்ளி நின்றவள், நான் கேட்டாதான் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே என்றாள் நட்சத்திரா. அது உன்னை சீண்டும் போது நீ கொடுக்கும் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கா, அதான் உன்னை சீண்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு என்றான் ரித்விக். அதில் என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க என்பது போல நட்சத்திரா அவனை பார்த்து கொண்டிருக்க அவனும் சட்டென அவளை பார்த்து கண் சிமிட்டி இருந்தான். இதில் அதிர்ந்து நட்சத்திரா பார்வையை வேகமாக திருப்பிக் கொள்ள, ஈவினிங் பீச் போகலாமா நக்ஷு என்றான் ரித்விக். ஏன் இன்னைக்கு உங்களுக்கு எதுவும் வேலை இல்லையா என்றாள் நட்சத்திரா. அதெல்லாம் நிறைய இருக்கு, ஆனா வீக் டேஸ்ல அதையெல்லாம் பார்த்துக்கலாம், இனி வீக்கெண்ட்ல நாம சேர்ந்து தான் இருக்க போறோம் என்றான் ரித்விக். ஏன் வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அப்படியே அவங்க சொல்லி இருந்தா கூட நீங்க இப்படியெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. எப்பவும் போல உங்க வேலையை நீங்க பாருங்க. என்கிட்ட கேட்டா ஆமா சேர்ந்து தான் இருக்கோம், இப்ப கூட வெளியே போயிட்டு வந்தோம்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன் என்றாள் லேசான எரிச்சல் குரலில் நட்சத்திரா. அதில் அவள் கைப்பிடித்து தன் அருகில் அமர வைத்தவன், முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ நக்ஷு, நான் குழந்தை கிடையாது. என்னை யாரும் எதுவும் மிரட்டியோ வற்புறுத்தியோ செய்ய வைக்க முடியாது. எனக்கு தோன்றுவதை மட்டும்தான் நான் செய்வேன்.
அது எதுவா இருந்தாலும் எனக்கு பிடிச்சா மட்டும்தான் செய்வேன், புரியுதா என்றான் ஆழ்ந்த குரலில் ரித்விக். அவன் தன் கைகளை அன்போடு பிடித்திருந்த விதமும் ரித்விக் சொல்லிய வார்த்தைகளும் நட்சத்திராவை ஏதோ செய்ய பதிலேதும் பேச முடியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். கேரியர் லைஃப் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பர்சனல் லைஃபும் முக்கியம். அதை பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். அதுக்கான முயற்சி ரெண்டு பக்கம் இருந்தும் வரணும். நான் முதலடி எடுத்து வைக்க தொடங்கிட்டேன் என்றுவிட்டு அவள் தலையை செல்லமாக கலைத்துவிட்டு நகர்ந்தவன் பின் நின்று திரும்பி அவளை பார்த்து, இது உன்னை குட்டி பொண்ணா நினைச்சு நான் செய்யல, என் ஒய்ஃபா நினைச்சுதான் செஞ்சேன் என சொல்லிவிட்டு செல்ல அவன் சென்ற திசையையே திகைப்பு மாறாமல் பார்த்திருந்தாள் நட்சத்திரா. அவளுக்கு நடப்பதெல்லாம் கனவு என்று கூட தோன்றியது. இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்ற ஆசை அவளுள் நிறையவே இருந்தாலும் அதெல்லாம் நடக்கவே வாய்ப்பில்லை என்று புரிந்து தன் ஆசையை எதிர்பார்ப்பையெல்லாம் மூட்டை கட்டி ஒரு ஓரத்தில் போட்டுவிட்டிருந்தாள் நட்சத்திரா. வாய்ப்பில்லை என தெரிந்தும் எதிர்பார்த்து ஏமாறுவதை விட எதற்கும் ஆசைப்படாமல் தள்ளி இருப்பதே சரி என்று முடிவெடுத்து அதன்படியே வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கி இருந்தவளுக்கு நடப்பதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இதில் ரித்விக் சென்ற திசையையே நட்சத்திரா குழப்பமாக பார்த்து கொண்டிருக்க அறைக்குள் சென்ற ரித்விக்கோ அமைதியாக படுத்து உறங்கத் தொடங்கிவிட்டான். மாலை ஐந்து மணிக்கு இருவரும் கடற்கரைக்கு செல்வதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தனர். ஏதோ ஒரு இனம் புரியாத பரபரப்பு நட்சத்திராவின் மனதில் தோன்றி அவளை ஏதேதோ செய்து கொண்டிருக்க அவளின் முகத்தில் லேசான ஒரு புன்னகை நிரந்தரமாக ஒட்டி கொண்டது. அதில் அவள் அணிந்திருந்த உடைக்கு பொருத்தமாக காதணிகளை தேடி எடுத்து வைத்து கண்ணாடியில் பார்த்தபடி அலங்கார மேசையின் முன் நின்றிருந்தாள் நட்சத்திரா. பல நாட்களுக்கு பிறகு ஏனோ இன்று நேரம் எடுத்து அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். நான்கைந்து காதணிகளை வைத்து பார்த்தும் எதுவும் அவளுக்கு திருப்தியை தரவில்லை. இதில் எதை அணிந்து கொள்ளட்டும் என ரித்விக்கிடம் சென்று கேட்க எண்ணியவள் பின் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இது என்ன இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு ஏன் இப்படி கேட்கிறேன்னு கேட்டுட்டா நான் என்ன சொல்றது, இல்லை இல்லை வேண்டாம், ரொம்ப ஓவரா இருக்கும், நானே ஏதாவது ஒன்று போட்டுக்கிறேன் என மெல்லிய குரலில் புலம்பியவாறு மீண்டும் ஒவ்வொன்றாக வைத்து பார்த்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா. அதே நேரம் அவள் பின்னே வந்து நின்றிருந்த ரித்விக் அங்கிருந்த சீப்பை எடுத்து இயல்பாக தலைவாரத் தொடங்க அவன் சீப்பை எடுக்க குனிந்த போது நட்சத்திராவின் முதுகோடு ஒட்டியபடி குனிந்து அதை எடுத்திருந்ததில் மூச்சு விடக்கூட மறந்து அப்படியே நின்றுவிட்டாள் நட்சத்திரா. மனம் படபடவென அடித்து கொள்ள அசையாமல் நட்சத்திரா நின்றிருக்க கண்ணாடியை பார்த்து தலைவாரி முடித்திருந்த ரித்விக் இப்படியும் அப்படியுமாக ஒரு முறை தன் தலையை திருப்பி பார்த்தபடியே, அந்த ரெட் அண்ட் பிளாக் நல்லா இருக்கு, அதையே போட்டுக்கோ என்று விட்டு அங்கிருந்து வெளியேறினான். அதில் அவன் சென்ற திசையை திகைப்போடு திரும்பி பார்த்த நட்சத்திரா, நான் பேசினதையெல்லாம் கேட்டு இருப்பாங்களோ, இல்லை சாதாரணமா சொன்னாங்களா, நான் அவ்வளவு சத்தமா சொல்லலையே, ஒருவேளை எல்லாத்தையும் கேட்டுட்டாங்களோ என்றெண்ணி குழம்பிக் கொண்டிருக்கும் போதே, நக்ஷு டைம் ஆகுது, சீக்கிரம் வா என வெளியில் இருந்து குரல் கொடுத்தான் ரித்விக். அதில் வேகமாக அவன் சொல்லிய காதணியை அணிந்து கொண்டு இறுதியாக ஒரு முறை தன்னை கண்ணாடியில் திரும்பி பார்த்துவிட்டே வெளியில் வந்தாள் நக்ஷத்திரா. இருவரும் காரில் இருந்து இறங்கி கடல் அலையை நோக்கி மெல்ல நடந்து கொண்டிருக்க நக்ஷத்திராவின் விரல்களை மீண்டும் தன்னோடு சேர்த்து கோர்த்து கொண்டான் ரித்விக். இப்படி அவனோடு நடப்பது ஒரு காலத்தில் அவளுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக இருந்தது. அதில் ஓர பார்வையில் ரித்விக்கை நிமிர்ந்து பார்த்தவள் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகவே நடக்க அவளின் செயல்கள் அனைத்தையும் நிதானமாக உள்வாங்கி கொண்டிருந்த ரித்விக்கும் அந்த அமைதியை கலைக்க விரும்பாமல் நடந்தான். மாலை நேர வெயில் தணிந்திருக்க இவர்கள் இருவரின் நிழலும் அந்த மணல் வெளியில் அழகாக விழுந்தது. கைகளை கோர்த்தபடியே இருந்த அந்த நிழலை ரசித்தவாறே நக்ஷத்திரா நடந்து கொண்டிருந்தாள். அதே ரசனை இன்று ரித்விக்கிடமும் உண்டாகி இருந்தது. அவனின் பார்வையும் அந்த நிழலையும் இணைந்திருந்த இருவரின் கரங்களையும் பார்த்திருக்க அவனுள்ளும் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. கடல் அலையில் சென்று கால் நனைத்தபடி நின்றிருந்தவர்களை ஒரு பெரிய அலை வந்து மூழ்கடிக்க அதில் முகம் முழுக்க மலர்ந்த புன்னகையோடு திரும்பி அந்த நொடியை ரசித்த நக்ஷத்திரா கலகலவென சிரித்து கொண்டே கீழே விழுந்து விடாதவாறு ரித்விக்கை பிடித்து கொள்ள அவளின் புன்னகையும் சந்தோஷமும் அவனையும் தொற்றிக்கொண்டது. அவள் ஆசைப்படும் வரை அந்த அலையில் விளையாட அனுமதித்தவன் இருள் படரத் தொடங்கவும், நக்ஷு போதும், அலை ரொம்ப பெருசா வருது, இருட்டவும் தொடங்கிடுச்சு, இதுக்கு மேல தண்ணியில இருந்தா உன் உடம்புக்கும் ஒத்துக்காது என அவளை அழைத்தான் ரித்விக். ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் கொஞ்ச நேரம், இது நல்லா இருக்கு, ரொம்ப நாளாச்சு நான் தண்ணியில விளையாடி என முகத்தை சுருக்கி நக்ஷத்திரா கெஞ்சவும், இனி வார வாரம் வரலாம் என்று சொல்லியவன் இறுதியாக வந்த அலையில் அவளை விளையாட விட்டே அழைத்து சென்றான். கிட்டத்தட்ட முழுக்க நனைந்து விட்டிருந்த இருவரும் மெல்ல மணலில் நடக்க தொடங்கினர். இங்க கொஞ்ச நேரம் உட்காரலாமா என்றாள் நக்ஷத்திரா. வேண்டாம், முழுக்க நனைஞ்சிருக்கும், மணல் எல்லாம் ட்ரெஸ்ல ஒட்டிக்கும் என்றவன் சுற்றும் முற்றும் பார்க்க சற்று தள்ளி இருந்த கடையில் சில பிளாஸ்டிக் சேர்கள் போடப்பட்டிருப்பது தெரிந்தது. ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றியா என்றான் ரித்விக். அவளுக்கும் பசியாக இருக்க சரி என தலையசைத்தாள் நக்ஷத்திரா. அவளை அழைத்து சென்று அங்கே அமர வைத்தவன் ஒரு மசாலா சுண்டலை வாங்கி அவளிடம் கொடுத்தான். உங்களுக்கு என நக்ஷத்திரா கேட்கவும் அருகில் இருந்த மற்றொரு கடையில் சோளம் விற்று கொண்டிருப்பதைக் கண்டு அதை சென்று வாங்கினான் ரித்விக். அவன் அங்கு நின்று கொண்டிருந்த போது நக்ஷத்திராவின் பார்வை முழுக்க ரித்விக்கின் மேலேயே இருந்தது. இருளில் வரி வடிவமாக தெரிந்தவனின் முகம் சோளம் சுடுவதில் இருந்து வந்த நெருப்பு பொறியில் அவ்வப்போது ஒளிர்ந்து கொண்டிருப்பதை ரசனையோடு பார்த்து கொண்டிருக்க அவளின் மனமோ, கனவில் வாழ்வது சாத்தியமா, என் எதிரே நடப்பது மந்திரமா, கண் பார்க்கும் காட்சிகள் தந்திரமா, என் தேகம் எங்கும் நீந்தி போகுதோ, கனவில் வாழ்வது சாத்தியமே, என் கனவும் பலிப்பது சாத்தியமே, உன் விரலை பிடிப்பேன் இக்கணமே, உன் உருவம் என்னுள் என்றும் வாழுமே.
மழையே மனம் உன்னாலே பூ பூக்குதே, ஓ மனசெல்லாம் மழையே நனைகிறேன் உயிரே என அவளையும் அறியாமல் பாடிக்கொண்டிருந்தது.